அனைவருக்கும் வணக்கம். நம்ம Adada Kanitham சேனலில் முந்தைய ஆண்டுகளில் கேட்கப்பட்ட போட்டித் தேர்வு கணக்குகள் பற்றி பார்த்துட்ருக்கோம். அதே வரிசையில் மாதிரி போட்டித் தேர்வு கணக்குகளையும் பார்த்துட்ருக்கோம். அந்த வரிசையில் 1999வது வருஷம் tnpsc எக்ஸாமில் கேட்கப்பட்ட ஒரு முக்கியமான கேள்வி. ஒரு இடத்தின் மக்கள் தொகை முதலாம் ஆண்டில் 1% இரண்டாவது ஆண்டில் 2% அதிகரித்தால் மொத்த அதிகரிப்பு சதவீதம் கேட்குறாங்க. ரைட்டா? ஃபர்ஸ்ட் வருஷம் எத்தனை பர்சன்டேஜ் இன்க்ரீஸ் ஆகுதா? 1%. அடுத்த வருஷம் எத்தனை பர்சன்டேஜ் இன்க்ரீஸ் ஆகுதுன்னா 2% ஆகுதான். இப்போ தொடர்ந்து என்ன செஞ்சுட்டு இருக்குன்னா அதிகரிச்சிட்டு இருக்கு. இதுக்கான ஷார்ட்கட் என்னன்னா, அதிகம்னா ப்ளஸ், அதை முதல் நம்ம மனசில் நிறுத்திக்கணும். அதிகம்னா என்ன? ப்ளஸ். குறைவுனா என்ன? மைனஸ். குறைவுனா மைனஸ். இங்கே வெறும் அவங்க எதை பேசுகிறாங்கன்னா அதிகரித்தால் மட்டும் தான் பேசிட்டு இருக்காங்க. அப்போ அதிகம் தான் வரப்போகுது. இதுக்கான ஷார்ட்கட் என்ன? X plus Y plus X பெருக்கல் ஒய் டிவைடட் பை 100. இந்த 100ங்கிறது எதை குறிக்கும்னா சதவீதத்தை குறிக்கும். ரைட்டா? முதலாம் ஆண்டில் எத்தனை பர்சன்டேஜ் அதிகரிக்கிறதா? 1%. அப்போ 1. இரண்டாவது ஆண்டில் எத்தனை பர்சன்டேஜ் அதிகரிக்குன்னா 2%. 2. பாருங்க, 1 2 1 2 அதே மாதிரி நம்ம என்ன செஞ்சிடணும்? பெருக்கி பை என்ன போட்டுடணும்? 100. இந்த 1 2 கூட்டினா நம்மளுக்கு என்ன கிடைக்குன்னா 3. ஓ 2 2, 2 கீழ் என்ன கிடைக்குன்னா 100. இது நம்ம 2 100ஆல் நம்ம வகுக்க போகிறோம். எந்த ஒரு எண்ணையுமே நம்ம கீழே பூஜ்ஜியம் வச்சு வகுத்தோம்னா அதுக்கு முன்னாடி இருக்க எண் என்னன்னு பார்க்கணும். அந்த எண் ஒன்றா இருந்துச்சுன்னா நம்மளுக்கு கணக்கு எளிமையாக முடிஞ்சிடும். இப்போ பாருங்கள், இங்கே 2 பூஜ்ஜியம் இருக்குது, முன்னாடி இருக்க எண் ஒன்றா இருக்குது. அப்போ கணக்கு எளிமையாக முடிய போகுது. எப்படி? 2 ஜீரோக்கு 2 ஸ்தானம் தள்ளி புள்ளி குத்தணும். ஏற்கனவே கேள்வியில் எத்தனை ஸ்தானம் இருக்குது? ஒரு ஸ்தானம் தான் இருக்குது. அப்போ ஒரு ஸ்தானம், இன்னொரு ஸ்தானம் இல்லை. அப்போ அதுக்கு நான் என்ன சேர்த்துக்கிறேன்? 0.0. இப்போ நம்மளுக்கு என்ன? 3ஐயும் 0.02ஐயும் கூட்டணும். எப்படி கூட்டணும்? 3 0.02. அப்போ இங்கே மேலே புள்ளிக்கு அப்புறம் இங்கே எத்தனை ஜீரோ சேர்த்துக்கணும்? 2 0. இது ரெண்டையும் கூட்டுவோமா? 0ஓட 2 கூட்டினா 2, 0ஓட 0 கூட்டினா 0, 3ஓட 0 கூட்டினா 3. அப்போ அதிகரிப்பு சதவீதம் எவ்வளோ? 3.02%. இப்போ இதுதான் அதுக்கான விடை. அவங்க கொடுத்துருக்க ஆப்ஷனை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி. நம்ம Adada Kanitham சேனலை போகிற அனைத்து வீடியோக்களுக்கும் லைக்ஸ் கொடுங்க, ஷேர் பண்ணுங்கள். உங்களோட ஒத்துழைப்பு தேவை. சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.